கோ காமராஜ், டிட்டோஜாக் கூட்டமைப்பினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர், சுழல் முறை தலைவர். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். வருகின்ற முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இரண்டு நாட்களில் முற்று கோட்டை முற்றுகை போராட்டம் நடத்துவதாக உறுதி செய்யப்பட்டு அதன் வகையில் அழைப்புதல்களை அளித்தோம். கடந்த திங்கட்கிழமை அன்று வெள்ளிக்கிழமை அன்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு அதனை தெரிவித்தோம். அது நாம் தெரிவித்த பிறகு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முதல்வரிடம் அறிவிப்பை வெளிவிட்டு அரசாணை பற்றி விவாதம் செய்யப்பட்டு அதன் வகையில் எங்களை அழைத்து பேச இன்று அழைத்திருந்தார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எங்களை அழைத்து பேசியமைக்கு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பள்ளி பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்களுக்கும் இயக்குனர் பெரும பெருமக்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் பணி பணி சார்ந்த நிதி சார்ந்த கோரிக்கைகளாக இரண்டாக பிரிக்கப்பட்டு இதில் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் பயன் பயன்படக்கூடிய இரநூத்தி நாற்பத்தி மூணை பற்றி விரிவாக விவாதம் செய்தோம், எடுத்து சொன்னோம். அதில் இருக்கக்கூடிய பாதங்களை எடுத்து சொன்னோம். அதன் வகையில் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு மிக விரைவில் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அத்தோடு நிதி சார்ந்த முதலமைச்சரிடம் தெரிவித்து அதற்கு ஒரு நல்ல தீர்வு காண்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அத்தோடு நிதி சார்ந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை எடுத்து பேசுகின்ற பொழுது இந்த ஐயாயிரத்தி நானூறு சம்பந்தமாக தர ஊதியத்தை பற்றியும், அதே போன்ற பீலின் பீலிட்டு முடித்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை பற்றியும், அதே போல இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக கால காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. மத்திய அரசு பள்ளி ஆசிரியருக்கு இணையான ஊதியம் தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இன்று வரை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மாண்புமிகு கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் ஏதே எங்களுக்கு எல்லாம் எங்களுடைய பணி சுமையை கருத்தில் கொண்டு அதை வழங்கினார்கள். அதே வழியில் வருகின்ற தற்பொழுது ஆட்சி செய்கின்ற செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கருணையோடு பரிசீலனை செய்து அதற்கு நல்ல தீர்வை கண்டு காண வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கின்றோம். அத்தோடு இன்றைய நிலையில் அமைச்சருடைய பேச்சுவார்த்தையும் இயக்குநர் பெருமக்களுடைய அணுகுமுறையும் செயலாளருடைய அணுகுமுறையும் சிறப்பாக இருந்தது. அத்தோடு இன்னொரு கருத்தையும் நாம் சொல்லுகின்றோம். வருகின்ற இருபத்தி ஏழு அன்று இருபத்தி ஏழாம் தேதி அன்று மா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களை சந்திக்க செல்வதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். இதனால் நம்மை தமிழ்நாட்டை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறையில் நமக்கு நிதி அளிப்பது ரொம்ப மிக குறைவாக இருக்கின்றது. அதை உடனடியாக பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்கிறார்கள். நம்மை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் கூட்டமைப்பு எப்பொழுதும் கோரிக்கைகளுக்காக போராடக்கூடிய சங்கம் அல்ல. இதில் வந்து மாணவர்களுடைய கல்வி நிலையிலும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதோட அரசு இன்னைக்கு நிதி நிலையில் எவ்வாறு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது நாங்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பாரத பிரதமர் அவர்கள் நம் தமிழ்நாட்டுக்கு வழங்கக்கூடிய நிதியை உடனடியாக வழங்கி அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதிப்பாட்டை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங் தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களுக்கு முதலில் நன்றியை கூறிக்கொண்டு, எங்களுக்கு நாங்கள் அவர்களை நம்பி இருக்கின்றோம். எங்களுக்கு அவர்கள் தான் வழிகாட்ட வேண்டும். எங்களுக்கு ஏற்பட்டுகின்ற இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ற இந்த அரசாணையை ரத்து செய்வது உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் கருணையோடு பரிசீலனை செய்வதாக உறுதி அளித்திருக்கிறார்கள். அதன் மத்திய அரசினுடைய நிதியை பெற்று எங்களுக்கு நிதி சம்பந்தமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதி அளித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
போராட்டம் ஒத்தி வைக்கப்படுகிறது. போராட்டம் ஒத்தி
போராட்டத்தினுடைய இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய முதல்வருடைய ஆலோசனையின் அறிவுறுத்தலின் பேரில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி இதற்கு ஒரு நல்ல முடிவை அளித்து அளிப்பதாக உறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய அனைத்து சங்கங்களுடைய பனிரெண்டு அமைப்பு சங்கங்களுடைய பொறுப்பாளர்கள் அழைத்து பேசி ஒரு முடிவு செய்யப்பட்டு தற்க தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்பது முடிவு செய்யப்பட்டுள்ளது.